ஒரே குஷ்டமாக போச்சுப்பா. சரத்தே, ஆ.
சொல்லு மச்சி.
தம்பிள் போட்டல டயர்ட் ஆகிட்டேன், லேஸ் வாங்கிட்டு வரியா?
என்ன கலர் வேணும்?
என்ன கலர் வாங்கிட்டு வர?
பச்சையா மஞ்சளா?
ஆரஞ்சு வாங்கிட்டு வந்துரு.
சரி மச்சி.
நல்லாயிருக்கும். ரெண்டுடா.
அண்ணா ரெண்டு லேஸ் கொடுங்க.
காசு கொடுத்தா எது வேணா கிடைக்கும்பா.
ரெண்டு அஞ்சு.
ரெண்டு பத்து.
ரெண்டு அஞ்சு.
சரி கூட காலங்காத்தாலே வந்து சாவு கிடைக்குங்கோ, நமக்குன்னே வந்து சேர்றானுங்க. இந்தாப்பா கிளம்பு, காத்து வரட்டும்.
இந்தா மச்சி லேஸு.
என்னடா இது?
Lay's sweet chilli.
நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
லேஸ் வாங்க சொன்னேன்.
ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று எங்கே?
உன்னோட தானே இது.
நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
லேஸ் வாங்க சொன்னேன்.
எத்தனை லேஸு கேட்டேன்?
ரெண்டு லேஸ் வாங்க சொன்னேன்.
ஒன்று என்கிட்ட இருக்கு, இன்னொன்று எங்கே?
இன்னொன்று தானே அது.
என்ன என்னடா பிரச்சனை? ஏன்டா அவனை அடிக்க போற?
அவன்கிட்ட கேளு.
என்னடா பிரச்சனை?
லேஸு கேட்டான், வாங்கி கொடுத்தா அடிக்கிறான்.
என்னடா?
அவன் என்ன பண்ணான் தெரியுமா?
என்ன பண்ணா?
ரெண்டு லேஸு கேட்டால் ஒரு லேஸ் வாங்கி கொடுத்துரு, அதான் எதுன்றான்ப்பா.
அது போய் அடிக்கிறதா?
வேற என்ன பண்ண சொல்கிற?
அது நான் கேட்குற மாதிரி கேட்குறேன், கேளு. மட்டும் என்ன வாங்கிட்டு வர சொன்னா?
லேஸ் வாங்க சொன்னான்.
எத்தனை லேசு?
ரெண்டு லேஸ் வாங்க சொன்னான்.
ஒன்று எங்க இருக்கு, இன்னொன்று எங்க?
அதான்டா இது.
ஏ, இரு, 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 நான் கேட்டேன் கேட்டேன் இரு, திரும்ப கேட்குறேன்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
என்கிட்ட எத்தனை வாங்கிட்டு வர சொன்னா?
ரெண்டு லேஸ் வாங்க சொன்னான்.
ஒன்று எங்க இருக்கு, இன்னொன்று எங்க?
அதான் இது.